பீலிபெய் சாகாடு அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின் என்று ஒரு திருக்குறள் இருக்கிறது. அதன் பொருள் என்ன என்பதை நான் விளக்கப் போகிறேன். பீலிபெய் சாகாடு அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின், அதாவது மயில் இறகு, அதை ஒரு வண்டியில் ஏற்றினால் அதனுடைய அச்சு முறிந்துவிடும். மயில் இறகுதானே, அதற்கு என்ன எடை இருக்கப் போகிறது? எப்படி அது அந்த அச்சு உடைந்து போகும்? இரும்பினால் ஆகக்கூடிய அச்சுதான், அது எப்படி உடைந்து போகும் என்று நினைத்தால் அதனுடைய எடையும் அதிகமானால், மயில் இறகுதானே என்று நினைத்தாலும் அதை அதிகமாக சுமக்கக்கூடிய அந்த வண்டி அதனுடைய அச்சு முறிந்துவிடும் என்பதுதான் பொருள். இதை எப்படி நாம் ஒப்பிடலாம் என்றால், மனச்சுமை. பலரது மனதிலே சுமைகளை வைத்துள்ளார்கள். ஆதலினால் அவர்களுக்கு கவலை. அந்த கவலையினால் அவர்கள் சோர்ந்து விடுவார்கள். அவர்களுக்கு உற்சாகமே இருக்காது என்று ஒப்பிடலாம். பீலிபெய் சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். மிகுத்து பெயின், பெயின் என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் இருக்கிறது. தமிழிலிருந்து கடன் வாங்கிய எழுத்துதான் அந்த பெயின். இது பலருக்கு தெரியாது. தமிழ் எழுத்துக்கள் எல்லா மொழிகளிலுமே இருக்கிறது. அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். மிகுத்தி அப்படி என்றால், மிகுதி என்றால் அதிகமாக, அதிகமாக ஒரு மயில் இறகை, அது ஒரு பண்டம். நாமெல்லாம் திருநெல்வேலி போனால் சில பொருள்களை பண்டம் என்றே சொல்வார்கள். அந்த வழக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களில் இருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறது பண்டம். அது சாப்பிடக்கூடிய பொருளாகவும் இருக்கும், வேறு எந்த வகையிலான பொருளாகவும் இருக்கும். சால, சால என்றால் அதிகமாக, மிகுத்தி, மிகுதி என்றால் இன்னும் அதிகமாக, சால மிகுத்து பெயின். பெயின் என்றாலே வலி, நமக்கு ஆங்கிலத்தில் வலி என்று சொல்வோம். அப்பொழுது அந்த பீலிபெய் சாகாடு அதாவது மயில் இறகு அதிகமாக ஏற்றினால் அந்த இரும்பு அச்சு கூட முறிந்துவிடும் என்பதுதான் பொருள். எனவே மனதில் நாம் கவலைகளை சுமந்து கொள்ள வேண்டாம். எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்பது. இந்த பாடலை நீங்கள் நினைவு வைத்து கொள்ள வேண்டும். அதுவே இந்த இரவு செய்தியாக நான் பதிவிடுகிறேன். இது போன்ற திருக்குறளை வைத்து பல ஒப்புமைகளை சொல்லி நாம் சொல்ல முடியும். நான் பல பதிவுகள் செய்துள்ளேன் திருக்குறளை வைத்து. இதுவும் திருக்குறளை வைத்துத்தான் இந்த பதிவையும் நான் செய்துள்ளேன். எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். என்னுடைய யூடியூப் சேனல் தெரியும், சிதம்பரம் கொள்ளிடம் யூடியூப் சேனல். அதற்காகத்தான் நான் பல காணொளிகளை உருவாக்கி அதில் நான் செய்து வருகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.